Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி அறுவடை பண்ணது. இங்கே பாருங்கள் எவ்வளோ வெண்டைக்காய் இருக்குன்னு, கொத்து கொத்தாக வெண்டைக்காய் வந்திருக்கு நிறைய. இது வந்து யானை தண்ணம் வெண்டை. இதில் வந்து சாம்பல் நோய் வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், இலையெல்லாம் ஒரே சாம்பல் கலரில் வந்திருக்கு. அதான் சாம்பல் நோயின்னு சொல்லுவாங்க. அது நல்லா கட் பண்ணி போட்டுறணும். இங்கே இலையெல்லாம் கட் பண்ணி போட்டுருவேன். போட்டு நம்ம வேப்பெண்ணெய் கொஞ்சம் தெளித்து விடணும். இல்லைன்னா புளிச்ச மோர் இருக்குது இல்லைங்களா, அது கூட தண்ணி நிறைய தண்ணி கலந்து தெளித்து விடலாம். அந்த நோய் கொஞ்சம் கட்டுப்படும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா. நல்லா வெள்ளரி பிஞ்சு மாதிரி இருக்கும். நம்ம சும்மாவே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே நல்லா பிஞ்சு தான், எல்லாமே பறிச்சுட்டேன். இது வந்து கொஞ்சம் முத்தி இருந்துச்சுங்க. இந்த வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் முத்தி இருந்துச்சு. இதுவும் நாட்டு வெண்டை தான். ஒன்று நல்லா பிஞ்சாக இருந்துச்சு, இன்னொன்று வந்து முத்தி இருந்தது. அதை வந்து விதைக்கி விட்டுட்டேன் அப்படியே. அப்புறம் இதுவும் யானை தந்த வெண்டை தான். இது வந்து சரியில்லை, இந்த செடி வந்து கொஞ்சம் சின்னதாக காய்க்குது, அதை அறுவடை பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு லாங் பிளாக் பியூட்டி கத்திரிக்காய் இருந்துச்சுங்க, அதையும் பறிச்சாச்சு. அப்புறம் அவரைக்காய் கொஞ்சம் இருந்துச்சுங்க, கோழி அவரை கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டோம். அப்புறம் அங்கே பாருங்கள், வெத்தலை வடி கிழங்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டுருக்கு, நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. ஒன்று ரெண்டு கிழங்கு வந்து கொஞ்சம் பெருசாகிருக்கு. மேலே பார்த்திங்கன்னா நிறைய அவரைக்காய் இருக்குங்க. இந்த வாட்டி இந்த வருஷம் வந்து நிறைய அறுவடை வந்து சூப்பராக அறுவடை கிடச்சிட்ருக்குதுங்க. வெண்டைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே. போன வருஷம் வந்து அவரைக்காய் வந்து நல்லா ப்ளூ நீல கலர் ஊதா பார்டர் அவரை வந்து நிறைய அறுவடை பண்ணேங்க. இந்த டைம் வந்து நிறைய ஒரு 4 வகை அவரை இருக்குது. இப்போ வந்து கோழி அவரை எடுத்துக்கிட்டேன். கோழி அவரை harvest பண்ணுற மாதிரி இருந்துச்சு, அதையும் அறுவடை பண்ணியாச்சு. அப்புறம் கொஞ்சம் ஊதா பார்டர் அவரமே இருந்தது, அது கொஞ்சம் மாடியில் இருக்குது, மாடியில் போய் பறிச்சுக்கலாம். மொட்டை மாடியில் இருக்குது. கொடியெல்லாம் அப்படியே மொட்டை மாடியில் ஏறி போயிடுச்சுங்க, அதெல்லாம் பறிக்கணும். இப்போ வந்து இந்த உஜாலா கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, அப்புறமா பறிச்சுக்கலாம்னு விட்டுட்டேன். அப்புறம் ஒரே ஒரு காராமணி, சிவப்பு காராமணி இருந்துச்சு, கூட்டு காராமணி, அதையும் பறிச்சாச்சு. இப்போ மாடிக்கு போயிட்டு அந்த ஊதா பார்டர் அவர் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம்.
சூப்பராக நான் கேஷ் பண்ணிட்டேன். இருங்க இருங்க, காட்டிக்கிறேன் மாமா.
இங்கே பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் பூ பூத்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து பச்சை பட்டை அவரை, கொஞ்சம் நல்லா பட்டையாக இருக்கும் இந்த அவரை வந்து. ஒரு 4 வகை அவரை இருக்குங்க. இந்த டைம் வந்து 4 வகை அவரை போட்டிருக்கேன். இப்போ மேலே பார்த்திங்கன்னா ஊதா பாடுற அவரெல்லாம் மேலே அந்த தண்ணி தொட்டி மேலே வந்து சுற்றிடுச்சு பாருங்கள்.
இதெல்லாம் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது. பிஞ்சாகவே நிறைய பறிச்சாச்சு. ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா நிறையா harvest பண்ணேங்க. நிறையா அவரைக்காய் கூட நிறையா அறுவடை எடுத்தேன். அந்த வீடியோ இனிமேல் வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே மாங்காய் செடி இருக்குது பார்த்தீங்களா? ட்ரம்மில் மாங்காய் செடி வச்சுரு, மாங்காய் மரம். அதில் வந்து நிறைய கத்திரிக்காய், வெண்டைக்காய் அதெல்லாம் வந்து நல்லா பெருசாகவே ஆயிடுச்சு செடிலாம். ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து வைக்கணும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, யானை தந்தி வெண்டை கொஞ்சம் எடுத்திருக்கோம். அப்புறம் குண்டு சிவப்பு வெண்டை எடுத்திருக்கோம். அப்புறம் லாங் பியூட்டி கத்திரிக்காய் ஒன்று எடுத்திருக்கோம். 2 வகை அவரைக்காய், ஒரு காரமணி எடுத்திருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.